Hello all, day fifty four. இதுக்கு முன்னாடி வீடியோவில் நேற்று எபிசோடோட ஃபஸ்ட்டு பார்ட் வந்து போட்டிருந்தேன். ஸோ இது வந்து part two.
As
Usual Bigg Boss anthem வந்து ப்ளே ஆகுது, எல்லாரும் வந்து டான்ஸ் ஆடுறாங்க.
அதுக்கு
அப்புறம் ஷில்பா வந்து பழைய பிரச்சனை எடுத்துன்னு வராங்க. கரன் இன்னும் இன்னும் என் மேலே வந்து கோவமான்னு சொல்லிட்டு, ஸோ என்னை தனியாக விடுங்க, நான் அப்புறம் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரண் வந்து எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அடுத்தது சும் வந்து நல்லாவே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எதுவுமே இல்லைனா கூட அவள் இருக்கிறத வந்து நல்லா பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விவின் வந்து சொல்கிறாங்க. வெசல் வாஷிங் யாருமே பண்ணல, ரொம்ப டர்ட்டியாக இருந்தது. ஸோ ஈஷா வந்து கேட்குறாங்க, யார் வந்து க்ளீன் பண்ணணும், இது யாரோட பர்சனல் டிஷ்ஷஸ், இதெல்லாம் வந்து அப்படியே போட்டு வச்சுருக்கீங்க, நைட்டு க்ளீனே பண்ணலையான்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஸோ அங்கே வந்து அவினாஷும் விவினும் இருந்தாங்க. ஸோ அவினாஷோட ஃபேஸ்லாம் வந்து ரொம்ப வீங்கி போயிருந்தது. ஸோ நேற்று பண்ண டாஸ்கில் வந்து அவருக்கு உடம்பு முடியலை. ஸோ ஈஷா சொல்கிறாங்க, நீங்கள் இந்த டிஷ்ஷெல்லாம் க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ இதுக்கு அவினாஷும் விவினும் வந்து நம்ம தேவையில்லாமல் இவ்வளோ டைம் கோட் ஆக்கிட்டோம். ஸோ அவினாஷ் சொல்கிறாங்க, நீ வந்து ஃபஸ்ட்டு டைம் கோடில், ஸோ நீ டைம் காடஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு ஈஷா சொல்கிறாங்க, நீங்கள் க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. விவினும் அவினாஷும், ச்சே தேவையில்லாமல் நம்ம டைம் கோட் ஆக்கிட்டோம் இவளை, இவ நம்மளுக்கு வேலை வா வைக்கிறாளே, இவ டைம் கோட் ஆனால் நம்ம சும்மா அப்படியே சோஃபாவில் படுத்து தூங்கலாம், இல்லைனா சும்மா உட்காரலாம்னு நினச்சா இப்போ நம்ம பாத்திரம் கழுவுறதா இருக்குன்னு சொல்லிட்டு ஈஷாவை கலாய்ச்சின்னு பேசின்னு இருக்காங்க.
இன்னொரு
சீனில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகாவும் சும்மும் தனியாக தான் வாஷ்ரூம் ஏரியாவில் இருக்காங்க. ஸோ ஸ்ருதிகா அயன் பண்ணிட்டு இருக்காங்க, சும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே எதுவுமே பேசவும் இல்லை, ரெண்டு பேரும் பார்க்கவும் இல்லை. இதுலேருந்து தெரியுது அவங்க ரெண்டு பேரும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஈஷா கார்டனில் போயிட்டு ரஜித் எனக்கு மசாஜ் பண்ணி விடு, எனக்கு பேக் ரொம்ப பெயினாக இருக்குன்னு சொல்லிட்டு மசாஜ் பண்ணிட்டு இருக்கா. ஸோ அவினாஷ் இதை பார்த்துட்டு, இது பாரு நம்ம வந்து வேலை செய்கிறோம், அவள் அங்கே மசாஜ் பண்ணிட்டு இருக்கான்னு. நெக்ஸ்ட் அவினாஷ் ஈஷா கிட்ட சொல்கிறாங்க, நான் உன்னை டைம் கூட ஆக்குனது எனக்கு வந்து யூஸே இல்லாமல் போச்சு, நீ என்ன வேலை வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் என்னால் வேலை பண்ண முடியாது, நின்று வே ஒர்க் பண்ணும்போது எனக்கு பேக் பெயினாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவினாஷ் சொல்கிறாங்க. சரி நீ பண்ணாதேன்னு சொல்லிட்டு ஈஷாவும் சொல்கிறாங்க. அடுத்தது விவின் ஸ்ருதிகா கிட்ட வந்து டீ இருக்கா ஸ்ருதிகா அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க.
கிரீன்
நெக்ஸ்ட் டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் டாஸ்க். நம்மளுக்கே தெரியும் பிக் பாஸ் வந்து வீக்லி ஒரு ரெண்டு மூணு டாஸ்க் தான் கொடுப்பாங்க. நாமினேஷனுக்கு ஒன்று, டாஸ் ஷாப்பிங் ஒன்று, அதுக்கப்புறம் டைம் கோடு. ஸோ இந்த வாரத்தோட ஷாப்பிங் டாஸ்க் வந்து பிக் பாஸ் எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா மியூசிக்கல் சேர் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ லிவிங் ரூமில் வந்து ஒவ்வொரு பாஸ்கெட்லேயும் வந்து ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ் வச்சுருக்காங்க. அது வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ரொவிஷன்ஸும் அதில் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து வேறு வேறு டா பாஸ்கெட்டில் இருக்குது. ஸோ பிக் பாஸ் சொல்கிறாரு, நான் பிக் பாஸ் ஆந்தம் ப்ளே பண்ணுவேன், ஸோ நீங்கள் எல்லோரும் வந்து இந்த சேருக்கு சுற்றும் ஓடுங்க, இல்லைன்னா நடங்க, ஏதாவது பண்ணுங்கள். ஆனால் மியூசிக் ஸ்டாப் பண்ணும்போது யார் இந்த சேரில் ஃபஸ்ட்டு உட்காடுறாங்களோ, ஃபஸ்ட்டு இருக்கிற சேரில் ஃபஸ்ட்டு உட்காடுறாங்களோ அவங்க வந்து ஏதாவது ஒரு பொருளை எடுத்துக்கலாம். ஸோ அவங்க டிசைட் பண்ணலாம், இது வந்து பாஸ் பண்ணிவிட்டு கே கேப்டன் கிட்ட கொடுக்கணுமா இல்லை அவங்களே வச்சுக்கணுமான்னு சொல்லி.
ஃபார் எக்ஸ்
எக்ஸாம்பிள் சும் தான் வந்து இதில் ஃபஸ்ட்டு வந்து உக்காந்துட்டாங்க சேரில். ஸோ சும் என்ன பண்ணாங்க, முட்டை எடுத்துட்டாங்க. ஸோ முட்டை வந்து அவங்க பாஸ் பண்ணலை, பாஸ் பண்ணி ஆக்சுவலாக கேப்டன் அந்த சைடில் இருக்கார். ஸோ கேப்டனுக்கு கொடுக்கணும். ஆனால் சும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து என்னோடய கண்ட்ரோலில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு சும் வந்து அந்த எக்கை வந்து தனியாக வச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் விளையாடணும். உங்களுக்கு வந்து கேப்டன் கிட்ட ஒப்படைக்கலாம், இல்லை நீங்கள் உங்கள் இந்த இன்க்ரீடியன்ஸை உங்கள் கையில் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் டாஸ்க். ஸோ இப்போ யோசிச்சு பாருங்கள் எல்லோரும் எப்படி விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு. எதுவுமே கேப்டன் கையில் போகாது கண்டிப்பாக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சும்மா எடுத்துட்டாங்களா, அடுத்தது ஈடினுக்கு கிடச்சிது. ஸோ ஈடின் வந்து நான் வந்து பாஸ் பண்ண விரும்புகிறேன்னு சொல்லிட்டு சிக்கன் எடுத்துகிட்டு பாஸ் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் டிக்விஜய் வேணா, இது என்னோட கண்ட்ரோலில் இருக்கணும்னு சொல்லிட்டு டிக்விஜய் எடுத்து செப்பரேட்டாக வைக்கிறாரு. இந்த டாஸ்கில் வந்து பிரச்சனையானது கரண் தான். ஸோ கரண் வந்து பாட்டு ஸ்டாப் பண்ண உடனே கொஞ்சம் முன்னாடி நடந்திருக்கலாம், ஆனால் அவர் நடக்காமல் அப்படியே ஃபஸ்ட்டு சேரில் உட்காந்துட்டார். ஈஷா சொல்கிறாங்க, இல்லை நீ வந்து தப்பாக விளையாடுறேன்னு சொல்லிட்டு. கரண் இல்லை நான் ஃபேராக தான் விளையாடுறேன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு சண்டை ப்ரமோ போட்டிருப்பாங்க. ஸோ இந்த சண்டை தான் போயிட்டு இருந்தது. ஸோ ஷில்பா சொன்னாங்க, இல்லை கரண் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஷில்பாவோட முடிவு இருந்தது. ஸோ கரண் வந்து விவியன் உனக்கு என்ன வேணும், காஃபி தானே ஃபேவரெட்டு, ஸோ நான் காஃபி எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கரண்
ரைஸ் எடுக்கிறாங்க. ஸோ ரைஸ் வந்து என்னோட சைட்லேயே இருக்கட்டும், நான் யாருக்குமே பாஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இங்கே ஐம்பது நாள் கழிச்சு சும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சும் வந்து முட்டை எடுத்து வைக்கிறாங்க, இது என்னோட கண்ட்ரோலில் இருக்கட்டும், யாருக்கெல்லாம் முட்டை வேணுமோ என்கிட்ட வந்து கேளுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஸ்ருதிகா இந்த கேமில் வந்து எதுவுமே வந்து எடுக்கலை. அடுத்தது ஷில்பா. ஷில்பா வந்து நான் ரவா எடுத்துக்கிறேன், பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம்ஸில் என்னோட கையிலே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதை எடுக்கிறாங்க. அவினாஷோட டேர்ன் வரும்போது அவினாஷ் வந்து நான் ஆலு கோபி எடுக்கிறேன், பொட்டேட்டோ அண்டு காலிஃப்ளவர். ஸோ நான் இது கேப்டனுக்கு அதாவது டைம் கொடுக்கிட்ட பாஸ் பண்ண விரும்புகிறேன்னு சொல்லிட்டு பாஸ் பண்ணும்போது நம்ம டிக்விஜய் கையில் வருது. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, இது நான் வந்து என்னோட கண்ட்ரியில் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவரோட சைடு வச்சுட்டாரு. ஸோ இதுதான் வந்து இந்த கேமில் ஒரு ட்ராபேக்.
திருப்பி அவினாஷ்க்கு சான்ஸ் கிடைக்குது. ஸோ இந்த டைமில் வெஜிடபிள் எடுத்து ஹவுஸ்க்காக பாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாஸ் பண்ணும்போது நம்ம யாமினி கிட்ட வரும்போது அப்படியே வந்து அவங்க எடுத்து வச்சுட்டாங்க.
அவினாஷ் பாஸ் பண்ணுற வெஜிடபிள் கேஷிஷ் கிட்ட வரும்போது சொல்கிறாங்க, நான் என்கிட்ட கொடுத்தா நான் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை அப்படியே பாஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் யாமினி கிட்ட போகும்போது அது யாமினி வந்து அவங்களுக்காக எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ கேஷிஷ் இங்கே சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் தான், பிடிச்சது சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. இதில் கூட வந்து இவ்வளோ இந்த அளவுக்கு வந்து ரூல்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஸ்ருதிகாவும் சொல்கிறாங்க, இது மாதிரி ஹவுஸ்க்காக கொஞ்சம் எடுத்து வைங்க, எல்லாருமே வந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சா எப்படி கேம் வந்து நல்லாயிருக்கும் சொல்லிட்டு ஸ்ருதிகா வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த கேமில் வந்து ஏதாவது ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து வேணும்னா யார்கிட்ட இருக்குதோ அவங்கக்கிட்ட போயிட்டு கேட்கணும். ஸோ இதுக்காகவே வந்து கண்டிப்பாக ஒரு சண்டை வரும். இதுதான் வந்து நம்ம பிக் பாஸ் வந்து பிளான் பண்ணது. தமிழ் பிக் பாஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் தீபக் கேப்டனாக இருக்கிறதுனால கிச்சன்லேயே அலோவ் பண்ண மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு சாஞ்சனா வந்து ஃபீல் பண்ணிட்டுருக்காங்க. இங்கே இன்க்ரீடியன்ஸ்க்கே வந்து ஒவ்வொருத்தருக்கூட வந்து பெர்மிஷன் கேட்கணுமா? அப்போ யோசிச்சு பாருங்கள், நம்ம ஹிந்தி பிக் பாஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து ஹார்டாக இருக்குது கேம்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம தமிழ் கண்டஸ்டன்ட்லாம் வந்து போட்டால் அவ்வளோதான், ஐயோயோ முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அடுத்தது கே சாஹத்துக்கு வந்து சான்ஸ் கிடைக்கிது. சாஹத் வந்து வெஜிடபிள்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ அவங்க அது தனியாக அவங்களுக்காகவே எடுத்து வைக்கிறாங்க. ஸோ அவங்க மொத்தத்தில் எல்லாமே வந்து முடிஞ்சிச்சு, எல்லாருமே வந்து எடுத்துட்டாங்க சப்ஜி. அவ்வளோதான், இந்த டாஸ்க் முடிஞ்சுது. இதில் கரண் வந்து ரொம்ப குஷி ஆகிட்டார். சும்முக்கு வந்து ஷேக் பண்ணுறாரு, சும் நீ சூப்பராக விளையாடணுன்னு சொல்லிட்டு.
ஹேண்ட்
ஏன்னா சும் முட்டை எடுத்து வச்சாங்கல்ல. இந்த எபிசோடு கடைசியில் ஈஷாக்கு ஒரு வருத்தம், அவினாஷ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணல, நீ ஏன் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் ஆடுறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆர்குமெண்ட் இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து நம்ம ஈஷா வந்து அழுதுட்டு போகிறாங்க. இதோட
எபிசோடு முடியுது. டே ஃபிஃப்டி ஃபோர் முடிஞ்சிச்சு. ஓவராலாக தேர்ஸ்டே எபிசோடு எப்படி இருந்துன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ருதிகா வந்து தனியாக கேம் விளையாடுறாங்க. சும் கிட்ட வந்து பேசுறது இல்லை, அந்த gangkitte வந்து கம்பெனி இல்லை. ஆனால் எது வந்து சரியாக படுதோ அவங்க கேட்டு விட்டுடுறாங்க. ஸோ அந்த டைம் கூட பிரச்சனைலாம் வந்து ஸ்ருதிகா வந்து பேசினாங்க. அதுக்கப்புறமேட்டு ஸ்ருதிகா இன்னொரு விஷயம் பண்ணுறாங்க. ஷில்பாவை பற்றி அது மாதிரி சும்மா பற்றி அந்த மாதிரி அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு பேசுகிறாங்க. ஆனால் அது சரி தப்புன்னு தவிர சல்மான் வந்து இதை கேள்வி கேட்பாங்க கண்டிப்பாக. நீ வந்து சும்மோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பெருசாக பேசுனி, அப்புறம் எதுக்கு நீ சும் வந்து
கிச்சனில் சொன்னது நீ வந்து மற்றவங்க கிட்ட போய் சொல்கிற, ஸோ நிஜமாலுமே வந்து நீ சும்மோட ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வேல்யூ கொடுத்துருந்தா நீ சொல்லியிருக்க மாட்டல்லன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த கொஸ்டின் வந்து சல்மான் கேட்பார்.
சல்மான் இந்த ஒரு டாபிக் எடுத்துன்னு வருவார் இந்த வீக்கெண்டில். ஸோ அதுக்காக தான் வந்து இப்போ ஜியோ சினிமா சைட்லேருந்தே வந்து இந்த கிளிப்ஸ்லாம் வந்து நிறைய யூடியூப்லலாம் போயிட்டே இருக்குது. இப்போ ஸ்ருதிகா வந்து பேசுகிறது அதில் வந்து இப்போ கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா வந்து பேக் பேட்டிங் பண்ணுறாங்க, அவங்களோட கேரக்டர் இப்படி தான் சொல்லிட்டு.
ஸோ இதை வச்சு தான் வந்து இந்த வாரம் ஓட்ட போகிறாருன்னு நினைக்கிறேன் சல்மான். ஸோ இதை வச்சு ஸ்ருதிகாவை கொஞ்சம் ட டவுன் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க.
எதனாலனா ஸ்ருதிகா கிட்ட நல்ல பொட்டன்ஷியல் இருக்குது, அவங்கக்கிட்ட இன்னும் நிறைய கண்டென்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம பிக் பாஸ் டீமுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அவங்கள டவுன் பண்ண டவுன் பண்ண அவங்க திரும்பி வந்து அடிப்பா அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதில் வந்து இன்னும் நம்ம கண்டென்ட் எடுக்கலாம் பிக் பாஸ் டீம் பெருசாக பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ஸ்லேயே வந்து லேடி கண்டஸ்டன்ட்டில் ஸ்ருதிகாவுக்கு தான் வந்து நிறைய சப்போர்ட் இருக்குது. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன், நல்லா பொட்டன்ஷியலான ஒரு பர்சன் ஸ்ருதிகா. யார் வந்து நிறைய அடி வாங்குறாங்களோ அவங்க தான் வந்து கடைசி அந்த டாப் ஃபைவ்ல போய் நிற்பாங்க. ஸோ நம்ம ஸ்ருதிகாவும் அந்த மாதிரி நிற்கலாம் நிற்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம விஷ் பண்ணலாம். அப்போ சரி மக்கள், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பார்ட் ஒன் வீடியோ இதுக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ணியிருந்தேன், அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.